ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS FAMILY. இப்போ நான் உங்களுக்கு என்ன டிஷ் செஞ்சு காட்ட போகிறேன்னா அரிசியும் பருப்பு சாப்பாடு. இது வந்து கொங்கு நாட்டு டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இது சிம்பிளாகவும் நாம் செஞ்சுக்கலாம், டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இதுங்க. இதுக்கு என்னென்ன வேணும்னா, நான் இப்போ இது வந்து நான் மூணு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி சாப்பாடு அரிசி போட்டிருக்கிறேன். இதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு போட்டிருக்கிறேங்க. இது ஏற்கனவே ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா பருப்பு வந்து அரிசியோடு சேர்ந்து வேகணும் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நகம் பதிகிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், ஊறின தன்மை வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி நகம் வச்சோம்னா நம்மளுக்கு ரெண்டாக இதாகணும். இது இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சுங்க. இதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, முழுசாகவும் போட்டுக்கலாம், அரிஞ்சும் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு கண்டிப்பாக போடணுங்க பருப்பு போடுறதுனால. ரெண்டாவது இந்த அரிசி பருப்பு சாப்பாடு கண்டிப்பாக பூண்டு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பெரிய வெங்காயம் ஒன்று, வரமிளகாய் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. அது மல்லித்தழை. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான குழம்பு நம்மளுடைய ஜிஎஸ் ஃபேமிலியோட குழம்பு மிளகாய் தூளுங்க, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து தான் ஊற்ற போகிறேங்க. அது டேஸ்ட்டு நல்லா கொடுக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். கூட தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். குக்கர் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் தாளிக்கிற ஐட்டெல்லாம் போட்டுடலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். செரிமானத்துக்கு இது நல்லதுங்க. பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்க்ரீடியன்ஸில் நான் சொல்ல மறந்துட்டேன். வாயுத்தன்மை இருக்கிற பருப்பு போடுறதுனால கண்டிப்பாக பெருங்காயம் போடணுங்க. கட்டி பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இதோடவே சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். ஏன்னா முழுசாக இருக்கிறதுனால இதுவும் சேர்ந்து வதங்கிக்கும். இப்போ இதோட வரமிளகாய் கிள்ளி வச்சது போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை இப்போ எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸு. இப்போ இதோட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுறேங்க. இப்போ சேர்ந்து வதங்கி வந்துடும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது ரொம்ப சிம்பிள் டிஷ் தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். சத்தானதும் கூடங்க. பருப்பில் இந்த ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல சத்தான ஆகாரம் தான் இது. இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளி தோல் வதங்கி வர்ற வரைக்கும் இதை அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நாம் மஞ்சப்பொடி மிளகாய் தூள்லாம் போட்டுடலாங்க. இது வதங்கட்டுங்க கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், தக்காளி தோல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் தண்ணி ஊற்றிடலாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஏற்கனவே ஹீட் பண்ணி வச்சுருக்குறேங்க. எப்போவுமே டிஷ்ஷு வந்து டக்குன்னு ஆகணும்னா ஒரு சாப்பாடு தண்ணி விடணும்னா பக்கத்தில் நீங்கள் இன்னொரு பர்னரில் காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா சமையல் டக்குன்னு முடிஞ்சிருங்க. இப்போ இதோட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். மிளகாய் வேற கிள்ளி போட்டிருக்கோம், அதனால் இந்த அளவு போதுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பும் போட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ நாம் இதை போட்டுடலாம். எப்பவும் விடுற தண்ணியை விட ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் பருப்பு நல்லா வெந்துக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் குழைவாக பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் உதிரியாக சாப்பிட்றது பிடிக்கும். உங்கள் ஃபேமிலியில் எப்படி விரும்புவாங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் குழைவாக வேணும்னா தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டால் போதுங்க. இது ஏற்கனவே நல்லா ஊறினதுனால மூணு விசில் விட்டால் போதுங்க. ஓப்பன் பாட்டில் சமைக்கிறவங்களும் சமைச்சிக்கலாம். மல்லித்தழை தூவி கொஞ்சமாக நெய் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. நெய் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க, ஊற்றணும்னு கட்டாயம் இல்லை, ஒரு டேஸ்ட்டுக்கோசரம் தான். இப்போ நம்மளுடைய நெய் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேங்கல்ல. இப்போ இது விசில் வரட்டுங்க. லிட்டு போட்டு மூடிடலாம். பாருங்க, விசில் வந்துருச்சு. இது வந்து எப்படி வந்திருக்குன்றதை பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. கலரும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அங்கங்கே வரமிளகாய் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அந்த வாசம், நெய் கடைசியாக விடவும் அந்த நெய்யோட வாசம் நல்லா இருக்குதுங்க. இதோட நீங்கள் ஊறுகாய், வத்தல் இல்லைன்னா இந்த ஆம்லெட்டு அந்த மாதிரி நிறைய பேர் தயிர் வச்சு சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. டக்குன்னு உங்களுக்கு இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடும். எங்கேயோ வெளியே போயிட்டு வரீங்க, இல்லை அவசரமாக கிளம்பணுன்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலையும் ஈஸியாக முடியும். அதே நேரம் சத்தானதாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் இல்லைன்னா கூட இது பெருசாக தெரிஞ்சு வராதுங்க. நீங்கள் காய் இல்லாமலேயும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் மத்தியானத்தில் சரியாக சாப்பிட மாட்டுறாங்க டிஃபன் பாக்ஸ் இது லஞ்சுன்னா, நீங்கள் மார்னிங் இந்த மாதிரி வச்சு கூட கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்லா கிடைக்க வேண்டிய அந்த ப்ரோட்டீன் இதெல்லாம் நல்லா கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாசனையே நம்மளை சாப்பிட்றதுக்கு ஒரு ஆவலை தூண்டி விடுங்க. பாருங்கள், வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. செய்யாதவங்க இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்கள் கமெண்டுங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோங்க. நிறை குறைகள் சொன்னிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வீடியோக்கள் செய்வோம். இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி டிஷ் வந்ததுன்றதை சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.